ஃப்ரெண்ட்ஸ், 2022 குரூப் 4 எக்ஸாமில் புவியியல் பகுதியிலேருந்து எத்தனை கொஷின் வந்திருக்கு, அது எந்த வகுப்புலேருந்து வந்திருக்கு, குறிப்பாக எந்த வகுப்புலேருந்து மட்டும் அதிகமான கேள்வி வந்திருக்குங்கிற டீட்டெயில்டான அனலைஸ் தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். நம்ம என்ன பண்ண போகிறோம்னா அந்த கேள்வியை பார்க்க போகிறோம், அந்த கேள்விக்கான பதிலையும் பார்க்க போகிறோம், அது எந்த புக்கில் இருக்குங்கிற டீட்டெயிலையும் பார்க்க போகிறோம். ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம் வாங்க. முதல் கொஷினை பார்க்கலாம். முதல் கேள்வி பொறுத்துக டைப்பில் கேட்டிருக்கிற ஒரு கேள்வி. இந்தாண்ட தேசிய பூங்கா, அந்தாண்ட மாநிலம் கொடுத்துட்டு பொருத்த சொல்லியிருக்காங்க. நல்லா பாருங்களேன். கிர் தேசிய பூங்கா, கார்பெட் தேசிய பூங்கா, ராஜ்கிர் தேசிய பூங்கா, ரந்தம்பூர் தேசிய பூங்கான்னு இந்தாண்ட பூங்காவை கொடுத்துட்டாங்க, அந்தாண்ட மாநிலத்தை கொடுத்துட்டாங்க. இதை எங்கிருந்து எடுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா 7ஆம் வகுப்பில் சுற்றுலா அப்படின்ட்டு ஒரு பாடம் இருக்குது. 7வதுல சுற்றுலா அப்படின்ட்டு ஒரு ஜாகிரபி பாடம் இருக்குது. அந்த பாடத்தில் இந்தியாவில் உள்ள வனவிலங்கு சரணாலயம்னு சொல்லிட்டு டேட்டா கொடுத்துருக்காங்க. அதுலேருந்து இந்த கேள்வி எடுத்திருக்காங்க. பாருங்களேன், ரந்தம்பூர் தேசிய பூங்கா ராஜஸ்தான், கிர் தேசிய பூங்கா குஜராத், கார்பெட் தேசிய பூங்கா உத்தரகண்ட். அப்போ 7th geography இந்த பாடத்தை படிச்சிருந்தா இந்த கேள்விக்கு நம்ம சரியான ஆன்சர் போட்டிருக்கலாம். அடுத்தது இரண்டாவது கேள்வியை பார்ப்போம். இரண்டாவது கேள்வி பார்த்தீங்கன்னா, கீழ்கண்டவற்றுள் எவை சரியான வாக்கியம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. எது சரி அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும். என்ன கேட்டிருக்காங்கன்னு பாருங்க. ராஜஸ்தான் சமவெளி ஆரவல்லி மலைத்தொடருக்கு மேற்க அமைஞ்சிருக்கு. பஞ்சாப் ஹரியானா சமவெளி இந்திய பாலைவனத்தின் வடகிழக்கே அமைஞ்சிருக்கு. கங்கை சமவெளி மேற்கே யமுனை ஆற்றிலிருந்து கிழக்கே மிசோரம் வரைக்கும் பரவி இருக்கு. பிரம்மபுத்திரா சமவெளியின் பெரும்பகுதி மேகாலயாவில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு 4 கூற்றை கொடுத்துட்டு எது சரின்னு கண்டுபிடிங்க அப்படின்னு கேட்குறாங்க. இது எங்கிருந்து எடுத்திருக்காங்கன்னா 10ஆம் வகுப்பில் மொத பாடத்துலேருந்து கேள்வி கேட்டிருக்காங்க. மொத பாடம் இந்தியா அமைவிடம் நிலத்தோற்றம் மற்றும் வடிகால் அமைப்புன்னு ஒரு பாடம் இருக்குது. அந்த பாடத்தில் இருக்கிற கண்டென்ட்டை அப்படியே கேட்டிருக்காங்க. பாருங்களேன், ராஜஸ்தான் சமவெளி எங்கப்பா? இது வந்து ஆரவல்லி மலைத்தொடருக்கு மேற்கில் தான் அமைஞ்சிருக்கு, கரெக்டு. இரண்டாவது பஞ்சாப் ஹரியானா சமவெளி இந்திய பாலைவனத்தின் வடகிழக்கே அமைஞ்சிருக்கு, இதுவும் கரெக்டு தான். கங்கை சமவெளி பாருங்க, கங்கை சமவெளி மேற்கே யமுனை ஆற்றுலேருந்து கிழக்கே வங்கதேசம், அங்கே என்ன கொடுத்துருந்தாங்க? மிசோரம் கொடுத்துருந்தாங்க. அப்போ இது தப்பு. பிரம்மபுத்திரா சமவெளி பெரும்பகுதி அசாமில் அமைஞ்சிருக்கு, அங்கே என்ன கொடுத்துருந்தாங்க? மேகாலயான்னு கொடுத்துருந்தாங்க, தப்பு. அப்போ இதை நல்லா படிச்சிருந்தாவே, மொத பாடத்தை படிச்சிருந்தாவே அந்த கொஷினுக்கு ஆன்சர் போட்டிருக்கலாம். அடுத்தது மூணாவது கொஷின். மூணாவது கொஷின் சரியான வாக்கியத்தை தேர்ந்தெடுக்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. வாக்கியம் 1 வாக்கியம் 2 கேட்டிருக்காங்க. என்னன்னு பாருங்க. கங்கை பிரம்மபுத்திரா டெல்டா பகுதியில் மிகப்பெரிய சதுப்பு நிலக்காடு இருக்குதான். ஓகே. இரண்டாவது பாயிண்ட்டு, அலையாத்தி காடுகள் மாங்க்ரோவ் காடுகள் என்றும் அழைக்கப்படுது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது எங்கிருந்து எடுத்திருக்காங்க அப்படின்னா இது 10வதுலேருந்து தான் எடுத்திருக்காங்க. 10வதுல ரெண்டாவது பாடம் இந்தியா காலநிலை மற்றும் இயற்கை தாவரங்கள பாடம். இந்த பாடத்தில் அலையாத்தி காடுகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாபிக் கொடுத்துருக்காங்க, அதுலேருந்து அப்படியே எடுத்திருக்காங்க பாருங்கள். கங்கை பிரம்மபுத்திரா டெல்டா பகுதியில் உலகின் மிகப்பெரிய சதுப்பு நிலக்காடு உள்ளது. இவை மாங்க்ரோவ் காடுகள் என்றும் அழைக்கப்படுகின்றன. அப்போ ரெண்டாவது பாடத்தை படிச்சிருந்தா இந்த கேள்விக்கு ஆன்சர் போட்டிருக்கலாம். அடுத்தது நாலாவது கொஷின், தீபகற்ப இந்திய ஆறுகளில் கிழக்கிலிருந்து மேற்கு நோக்கி பாயும் மூன்று ஆறுகள் மேற்கு நோக்கி பாயுது. இது இவங்களே கொடுத்துட்டாங்க. என்னென்ன ஆறு அப்படின்னு கேட்குறாங்க பாருங்க. இதை எங்கிருந்து எடுத்திருக்காங்க அப்படின்னா, இதை 10ஆம் வகுப்புல முதல் பாடமாக என்ன பார்த்தோம்? முதல் பாடம் இந்தியா அமைவிடம் நிலத்தோற்றம் வடிவமைப்பு. அதே பாடத்திலேருந்து ஒரு கொஷின் வந்திருக்கு. என்ன அப்படின்னா, தீபகற்ப இந்திய ஆறுகளில் நர்மதை, தபதி, மாகி இந்த மூன்று மட்டுமே கிழக்கிலிருந்து மேற்கு நோக்கி பாய்கின்றது அப்படின்னு கொடுத்துருக்காங்க பாருங்க. இது அப்படியே கட்டு வச்சிருக்காங்க. அப்போ முதல் பாடத்துலேருந்து 2 கொஸ்டின் வந்திருக்கு. அடுத்தது ஐந்தாவது கேள்வி, பின்வருவற்றுள் ஒன்று நர்மதை ஆற்றின் வலது கரை துணை ஆறாகும்னு கேட்டிருக்காங்க. வலது கரை துணை ஆறு எதுன்னு நம்ம கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. வலது கரை துணை ஆறு என்னது? ஹிரன், பஞ்சர், பர்னர், தாவா. இது ஸ்கூல் புக்கில் இருக்கான்னா துணையாறை பற்றி கொடுத்துருக்காங்க. ஆனால் வலது கரையா இடது கரையாங்கிற டேட்டாவை கொடுக்கல. அதே மொதல் பாடம் தான் இந்தியா அமைவிடம் நிலத்தோற்றம் வடிகால் அமைப்பு. அதே பாடத்தில் இங்கே பாருங்க, நர்மதை ஆற்றுடைய துணையாறுகளை கொடுத்துருக்காங்க. பர்னா, ஹலூன், ஹரன், பஞ்சர், தூதி, சக்கார், டவா, கோலார் இதெல்லாம் சொல்லியிருக்காங்க. ஆனால் இது வலது கரையில் வருதா இடது கரையில் வருதாங்கிற டேட்டாவை கொடுக்கல. அப்போ இதை நம்ம படிச்சிருந்தாலுமே ஆன்சர் பண்ணியிருக்க முடியாது. ஏன்னா இதை நம்ம டீட்டெயில்டாக போய் எந்த ஒரு மேப்லையும் பார்க்க மாட்டோம். அதனால் இந்த கொஷினுக்கு நம்ம ஆன்சர் பண்ணுறது கஷ்டம்தான். நம்ம லக்கில் ஏதோ ஒன்று போடுறது சரியாக இருந்தால் கிடைக்கும், அவ்வளோதான். ஆனால் இதில் ஸ்கூல் புக்கில் இந்த பாயிண்ட் இல்லை. அடுத்தது ஆறாவது கேள்வி, இந்தியாவின் மின்னியல் தலைநகரம் என அழைக்கப்படுவது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது எங்கிருந்து எடுத்திருக்காங்கன்னா, இது 10th எடுத்திருக்காங்க. 10ஆம் வகுப்பில் இந்தியா வளங்கள் மற்றும் தொழிலங்கள் அப்படின்னு ஒரு பாடம் இருக்குது. இந்தியா வளங்கள் மற்றும் தொழிலங்கள் ஒரு பாடம் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா இந்த ஹைலைட் பண்ண ஒரு பாயிண்ட் தான், பெங்களூரு இந்தியாவின் மின்னியல் தலைநகர் என்று அழைக்கப்படுகிறதுன்னு ஹைலைட் பண்ணியே கொடுத்துருக்காங்க. அதுதான் அப்படியே கேட்டிருக்காங்க. அப்போ 10th தான் மோஸ்ட்லி கொஸ்டின் வந்திருக்கு. அடுத்தது ஏழாவது கொஸ்டின். ஏழாவது கொஸ்டின் வந்து மாவட்டங்களை அவை கொண்டுள்ள காடுகளின் அளவை கொண்டு இறங்கு வரிசையில் எழுதுக அப்படின்னு சொல்லிட்டு காட்டுடைய பரப்பளவு அடிப்படையில் இறங்கு வரிசையில் எழுத சொல்லியிருக்காங்க. தருமபுரி, ஈரோடு, வேலூர், கோயம்புத்தூரும் கொடுத்துருக்காங்க. இது எங்கிருந்து எடுத்திருக்காங்கன்னா, இதையும் 10வது தான் எடுத்திருக்காங்க. 10வதுல தமிழ்நாடு இயற்கை பிரிவுகள் அப்படின்ட்டு ஒரு பாடம் இருக்குது. தமிழ்நாடு இயற்கை பிரிவுகள்ன்ட்டு ஒரு பாடம் இருக்குது. அந்த பாடத்தில் ஒரு பாக்ஸ் கண்டென்ட், தமிழ்நாட்டில் அதிக காடுகளை கொண்ட மாவட்டங்கள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதிக காடுகளை கொண்டது தருமபுரி, இரண்டாவது கோயம்புத்தூர், மூன்றாவது ஈரோடு, நாலாவது வேலூர். இது தெரிஞ்சிருந்தாவே நம்ம இந்த கொஷினுக்கு வந்து ஆன்சர் போட்டிருக்கலாம். அப்போ 10th தான் இது வந்திருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தோம்னா ஜாக்கிரபி புவியிலிருந்து 7 7 கொஷின் தான் வந்திருக்கு. 7 7 கொஷின் தான் வந்திருக்கு. இந்த 7 கொஷின்லையுமே ஏழாம் வகுப்புலேருந்து ஒரு கொஷினும் 10ஆம் வகுப்புலேருந்தும் 6 கொஷின் வந்திருக்கு. ஏழாவதுலேருந்து ஒன்றே ஒன்று தான் வந்திருக்கு, 10வதுலேருந்து 6 கொஷின் வந்திருக்கு. அப்போ நல்லா தெரிஞ்சிருக்கும், ஒரு பாயிண்ட் உங்களுக்கு புரிஞ்சிருக்குமே. இப்போ 10வதுலேருந்து தான் அதிகமான கொஷின் வருது. 10வது இருக்கக்கூடிய பாடங்கள் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 8 பாடங்கள் 7 பாடங்கள் இது இவ்வளோ தான் இருக்குது. 10த்தை பொறுத்த வரைக்கும் ஒரு 7-8 பாடங்கள் தான் இருக்குது. அதுக்குள்ளேருந்து தான் இந்த 6 கொஷின் வந்திருக்கு. அப்போ நம்ம எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்? 10th ஜாக்கிரஃபிக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கணுங்கிறது நமக்கு நல்லாவே புரிஞ்சிருச்சு. அதனால் ஜாக்கிரஃபி படிக்க போகிறீங்கன்னா முதல்ல 10th ஜாக்கிரஃபியை கம்ப்ளீட் பண்ணுங்கள். தரவாக லைன் பை லைனாக வந்து இன்டெப்த்தாக படிச்சிருங்க. உங்களுக்கு படிக்க டைம் இருக்குது அப்படின்னா மற்ற ஜாக்கிரஃபி பாடங்களையும் படிங்க. முடியல அப்படிங்கிற பட்சத்தில் 10த்தையாவது தரவு பண்ணிட்டு போங்க, கண்டிப்பாக வெற்றி பெறலாம். அவ்வளோதாங்க. இந்த வீடியோவில் புவியியல் பகுதியிலேருந்து எத்தனை கொஷின் வந்திருக்கு, எங்கிருந்து வந்திருக்குங்கிற டீட்டெயில்டான அனலைஸ் பார்த்துட்டோம். இதே மாதிரி அறிவியலுக்கும் நம்ம போட்டிருக்கோம், கணக்குக்கும் போட்டிருக்கோங்க. நீங்கள் பாருங்கள், லெஃப்ட்டில் காட்டுறேன் பாருங்கள். லெஃப்ட்டில் வந்து மேலே இருக்கிறது வந்து சயின்ஸுக்கான அனலைஸ் வீடியோ, கீழே இருக்கிறது வந்து கணக்குக்கான அனலைஸ் வீடியோ. உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் நீங்கள் அதையும் கிளிக் பண்ணி பார்த்துருங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக்கை தட்டி விட்டுருங்க. நம்ம சேனலுக்கு இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நிறைய வீடியோ தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குது. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.